எல்லாருமே இங்க இருக்கிறவங்க பூரா பொய் சொல்லியிருக்கோம், எல்லாரும் சொல்லியிருப்போம். சொல்லாதவங்க கொஞ்சம் இருப்பாங்க. சில பேர் நல்ல காரியத்திற்காக பொய் சொல்லியிருப்பாரு. அதான் ஒருத்தன் சொன்னானா, வக்கீலா பிறந்தவன் எவனும் பொய் சொல்லாம முடியாது. வக்கீலா பிறந்து பொய் சொல்லாம இருந்தானா சம்பாதிக்க முடியாது. Every lawyer is a liar, even though the court is higher. அதான் அவர் சொன்னார் தேசிக விநாயகம் பிள்ளை, ஓடும் குதிரைக்கு உச்சியில் கொம்புகள் ஒன்றா இரண்டா என்று கேட்பாரா வக்கீல் சாட்சியை பார்த்து. ஓடுற குதிரைக்கு உச்சியில கொம்பு ஒன்னா ரெண்டாம். ஒன்னு சாட்சி, குதிரைக்கு ஏது கொம்பு சார்? குதிரைக்கு ஏது கொம்புகள் என்றால் கோர்ட் அலட்சிய குற்றம் என்பார். கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். ஒன்றா இரண்டா என்பது என் கேள்வி, உண்டா இல்லையா என்பது அல்ல அம்பானா. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. ஒன்னா ரெண்டான்னு கேட்டேன்.